வாயு செரிமான கோளாறு போக்கக்கூடியது, இதயம் காக்கக்கூடியது அப்படின்னு இந்த பிரண்டையை நம்ம சொல்றோம். ஸோ அப்படி என்ன இந்த பிரண்டையில இருக்கு, வாங்க தெரிஞ்சுக்கலாம். பிரண்டை சாதாரண பிரண்டை, சிவப்பு பிரண்டை, உருட்டு பிரண்டை, இல்லாட்டி உருண்டை பிரண்டை, முப்பிரண்டை, தட்டை பிரண்டை அல்லது சதுர பிரண்டை, களிப்பிரண்டை, அதுக்கப்புறம் தீம்பிரண்டை, புளிப்பிரண்டை, ஓலை பிரண்டை அப்படின்னு பல வகைப்படுதான். இதுக்கு வஜ்ரவல்லி அப்படின்ற பேரும் இருக்காமா. குறிப்பா தாவரவியல்ல இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தா சைசஸ், அதுக்கப்புறம் வந்து குவாட்ரங்கல் அரிஸ் அப்படின்றதான் தாவரவியல் பேரை வந்து கொடி வகையை சார்ந்ததா இருக்கு. இந்தியா அதுக்கப்புறம் இலங்கையில அதிகமா காணப்படுறது. மருத்துவ குணமுடையது. பொதுவா மனித நடமாட்டம் குறைவா காணப்படக்கூடிய பற்றை காடுகள்ல அதுக்கப்புறம் வேலிகள்ல படர்ந்து வளரக்கூடியது. இதோட சாறு உடல்ல பட்டா அரிப்பையும் நமைச்சலையும் ஏற்படுத்துமா. இதோட வேர் அதுக்கப்புறம் தண்டு பகுதிகளை பெரும்பாலும் மருத்துவத்துக்கு பயன்படுத்திக்கிறாங்க. இதுல நிறைய வகைகள் இருந்தாலும் நமக்கு அதோட பட்டைகளை வச்சு சாதாரண பிரண்டை அதிகமா கிடைக்குது. அடிபட்ட வீக்கம், சுளுக்கு, பிடிப்பு, வலி போன்றவற்றுக்கு இது சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. துவையல் செஞ்சு சாப்பிடுவது மூலமா நல்ல நிவாரணம் கிடைக்குது. இதோட துவையல் உடல் சுறுசுறுப்பு அதிகரிக்க செய்யுது, ஞாபக சக்தியை பெருக்குது, மூளை நரம்புகளை பலப்படுத்துது, எலும்புகளை அதுக்கான சக்திகளை இது கொடுக்குது. ஈறுகள்ல ஏற்படக்கூடிய ரத்த கசிவை நிறுத்துவதோட வாயு பிடிப்பையும் வந்து போக்குது. வாரத்துல 2 நாள் வீதம் சாப்பிட்டு வந்தா தேகம் வலுப்பெறும், உடல் வனப்பும் பெறும். எலும்புகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இணைப்பு பகுதிகளில் ஜாயின்ஸ், அதோட நரம்பு முடிச்சுகள்லையும் வாயுவோட சீற்றத்தால தேவையற்ற நீர் தேங்கி நிக்குமா. இதோ காரணமாவே பல முதுகு வலி, கழுத்து வலியால அவதிப்படுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த நீர் முதுகுத்தண்டு வழியா இறங்கி சளியாகி பசையாகி மாறி முதுகுக்கு அதுக்கப்புறம் கழுத்து பகுதியில இறங்கி இறுக்கி முறுக்கி கொள்ளுவாமா. இதனால பாதிக்கப்பட்டவங்க தலைய அசைக்க முடியாம அவதிப்படுறாங்க. இந்த பாதிப்புல இருந்து விடுபடுறதுக்கு தான் பிரண்டை துவையல் உதவுது. மன அழுத்தம் அதுக்கப்புறம் வாயு சம்பந்தமான நோய்கள் இருந்தா வயிறு செரிமான சக்தியை இழந்துடுமா. அப்படிப்பட்ட சூழல்ல இதை துவையல் செஞ்சு சாப்பிட்டா செரிமான சக்தியை தூண்டிவிடுதான். அஜீரண கோளாறுகளை வந்து சரி செய்யுது. மூல நோயால அவதிப்படுறவங்களுக்கும் இந்த துவையல் பலன் தருது. மூலத்தால மலத்வாரத்துல அரிப்பு, அதுக்கப்புறமா மலத்தோட ரத்தம் கசியற இந்த ஒரு சூழல்ல இந்த துவையலை நம்ம சாப்பிடலாம். ஸோ பிரண்டைய நெய் விட்டு வதக்கி அரைச்சு 1 டீஸ்பூன் வீதம் காலையிலையும் மாலையிலையும் சாப்பிட்டு வந்தா நல்ல பலன் கிடைக்குமா. ரத்த குழாய்கள்ல இந்த கொழுப்பு படிவறதால ரத்த ஓட்டத்தோட வேகம் குறையும். இதனால இதயத்துக்கு தேவையான ரத்தம் போறது தடைபட்டு இதய வால்வுகள்லாம் பாதிப்படையுமா. இந்த பாதிப்புக்கு உள்ளானவர்கள்லாம் நிறைய பேர் அடிக்கடி இந்த துவையலை தான் செஞ்சு சாப்பிட்டு வராங்களாம். ரத்த ஓட்டமும் சீராகுதான், இதயம் பலப்படுது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய முதுகு வலி, இடுப்பு வலி இது எல்லாத்துக்குமே நல்ல மருந்தாக அமையுது. ஸோ அது மட்டும் இல்லை, எலும்பு முறிவு ஏற்பட்டா இதோட துவையலை சாப்பிடுவது மூலமா நல்ல பலன் பெறலாம். இளம் தண்டோட புளி, உப்பு அதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா காய்ச்சி பொறுக்கக்கூடிய சூட்டில் பத்து போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இது மூலமா வந்து நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லை, பாதிக்கப்பட்ட இடத்துல இதை நம்ம பூசணும். எலும்பு முறிவு மட்டும் இல்லைங்க, அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, வலி இது எல்லாத்துக்குமே வந்து இதை பூசிட்டு வந்தா நிவாரணம் கிடைக்குமாமா. துவையல் வந்து கண்டிப்பா நம்ம செஞ்சு சாப்பிடணும். இந்த துவையல்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரண்டை தண்டுகள் மேல இருக்கக்கூடிய தோலை வந்து நம்ம நீக்கிடணும். அதுல இருக்கக்கூடிய அந்த நாரை அகற்றிட்டு சின்ன சின்ன துண்டுகளா நறுக்கி நல்லெண்ணெயில இல்லாட்டி நெய்யில போட்டு வதக்கி எடுத்து தனியா வச்சிடணும். அதோட காஞ்ச மிளகாய், புளி, உப்பு இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். சுவைக்காக தேங்காய், உளுந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு தாளித்து இந்த துவையலோட சேர்த்து பிசைஞ்சு ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்பவே வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இலை துவையல் அப்படின்னு பார்த்தா பிரண்டை இலையில இருக்கக்கூடிய அந்த இலையை வச்சு நம்ம துவையல் பண்ணலாம். இதை சாப்பிட்டு வர்றதால இதய நோய்கள், ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், குடல் புண், மூல நோய் இந்த மாதிரி எல்லாமே குணமடையுது. இலை வந்து 100 கிராம் எடுத்துக்கணும். இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 3 பல்லு, மிளகு 5, காஞ்ச மிளகாய் 3, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதோட மஞ்சள், உப்பு இது எல்லாத்தையும் தேவையான அளவு எடுத்துக்கணும். முதல்ல இஞ்சி, பூண்டு, மிளகு, காஞ்ச மிளகாய், மஞ்சள் இது எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறமா பிரண்டை இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது மூணையும் சேர்த்து நல்லெண்ணெயில இல்லை நெய் விட்டு நல்லா வதக்கி ஆல்ரெடி அரைச்சி வச்ச கலவையோட சேர்த்து இதையும் சேர்த்து அரைச்சு உப்பு போட்டு துவையலை தயார் பண்ணிடலாம். அதே மாதிரி வத்தல் போடலாம். பிரண்டை உப்பு முக்கியமாக வந்து பிரண்டை நல்லா எடுத்து கழுவி அதை உலர்த்தி எடுத்துக்கிட்டு தீயில எரிச்சு சாம்பலாக்கணுமா. அப்படி கிடைக்கக்கூடிய 1 கிலோ சாம்பலை 3 லிட்டர் நீர்ல கரைச்சு வடிகட்டி அரை நாள் தெளிய வைக்கணுமாமா. அப்படி செஞ்சுட்டு வந்தா தெளிஞ்ச நீரை பீங்கான் பாத்திரத்துல ஊத்தி 8ல இருந்து 10 நாட்கள் வெயில்ல உலர வைக்கணுமாமா. தண்ணி ஃபுல்லா வத்தி உலர்ந்ததுக்கு அப்புறமா கீழே படிஞ்சிருக்கக்கூடிய உப்பை கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். பிரண்டை உப்புல 2ல இருந்து 3 கிராம் எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து சாப்பிட்டா 2 மாதத்துல உடல் பருமன் குறைஞ்சு ஊளை சதை குறையுமாமா. 2 கிராம் பிரண்டை உப்போட ஜாதிக்காய் தூள் 5 கிராம் சேர்த்து சாப்பிட்டு வந்தா ஆண்மை கோளாறு பிரச்சனை நீங்குமாமா, வீரியம் பெருகுமா, உடல் வலிமை பெறுமாமா. வயிற்றுப்புண், வாய் துர்நாற்றம், உதடு வெடிப்பு போன்ற பிரச்சனைகளுக்கு 2 கிராம் வெண்ணெயோட இந்த உப்பை கலந்து 2 தடவை கொடுத்தோம்னா நம்மளுக்கு இந்த 3 நாள்ல இதோட குணங்கள் எல்லாமே நம்மளுக்கு ஃபுல் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதாமா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.